வணக்கம் சார். அடுத்தபடியாக அபிகார்ஸ் நீங்கள் பார்க்குற வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ சார், s six sir. இந்த வண்டி நியூ ஸ்கார்பியோ s six. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். நல்ல கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன் sir. செகண்ட் ஓனர் கேட்டகிரி, fancy number two four five one fancy நம்பரோட, இன்சூரன்ஸ் கரண்ட்டோட வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கும். நியூ ஸ்கார்பியோ இன்றைக்கி வெரி வெரி ரேரு. அதுவும் ஒயிட் கலர் ரொம்ப ரொம்ப ரேரு தான் சார். உள்ள இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்தலாம் வாங்க. ஏன்னா எந்த வண்டியாக இருந்தாலும் அபிகார்ஸில் ஆஃபர் ப்ரைஸ் தான் சார். இங்க பாருங்கள், leather seat cover, dual air bag, passenger with co passenger air bag வந்துடும். நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார் வண்டி. ஒரு ஏழு பேர் தாராளமாக போகலாம். லக்ஸரி செக்மெண்ட் வண்டி தான். அதுவும் ஒயிட் கலர் ஸ்கார்பியோலாம் ரொம்ப ரொம்ப ரேரு. பேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பேசஞ்சர் ஏசியோடு எல்லாமே வந்துடும். டூல் கன்வெர்டர் ஏசி வந்துடும். இந்த வண்டியை வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு அபி கார்ஸில் கொடுக்க போகிறோம். இந்த வேரியண்ட் பார்த்தீங்கன்னாக்கா S six variant, S six plus இது. ஏர் பேக் வந்துடும். நல்ல கண்டிஷனில் இருக்கும். பேக் வைப்பர் எல்லா ஆப்ஷனும் வந்துடும் சார். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேரான கலர், ரேரான வண்டி. இன்றைக்கி வெளி மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது அபிகார்ஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் second owner category, one year insurance கரண்ட்டோட ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். நியூ ஸ்கார்பியோ நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். இந்த வண்டி வேணுன்றவங்க நம்ம கம்பெனிக்கு தான் வண்டி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அபிகார்ஸில் நிறைய வண்டி இருக்குங்க சார். இது லக்ஸரி செக்மெண்ட் எக்ஸியூ கேட்டகிரி வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டின்னு சொல்லலாம். வெளி மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி நம்ம ரெண்டு லட்ச ரூபா மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கம்மியாக தான் சார் கொடுக்க போகிறோம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு, அபிகார் சார். நன்றி, வணக்கம், thank you.